இந்த மாதிரி ஒரு Psycho Husband நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஒரு ஹாஸ்பிட்டலில் டாக்டர் நர்ஸ் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் ஒரு பொண்ணு காயத்தோடு ஓடி வந்து அங்கே உள்ள ஸ்ட்ரக்சரில் படுத்துட்டு பெட்ஷீட் போத்திக்கிட்டா. அந்த டாக்டர் கேட்குறாங்க, நீங்கள் யார் இங்கே வந்து படுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு அடுத்து அவளுடைய காயத்தை பார்த்துட்டாங்க. ப்ளீஸ் என்னை மாட்டி விட்டுறாதே அப்படின்னு இவ கெஞ்சிரா. அப்போ ஒருத்தன் ஓடி வந்து ஒரு கேள் ஓடி வந்தாங்க, நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறான். அப்போ அந்த பொண்ணு வந்து ஆபத்துலேருந்து காப்பாற்ற வேண்டிய சிம்பிளை காட்டுறா. அந்த டாக்டர் சொல்கிறாங்க, இந்த பக்கம் எந்த பொண்ணும் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. அவனும் எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறான், எங்கேயுமே இல்லை. அப்போ அந்த ஸ்ட்ரக்சரில் படுத்திருக்க பேஷண்ட் மேலே டவுட் வந்து என்ன செய்றான்னா அந்த பெட்ஷீட்டை ஓப்பன் பண்ணி பார்க்குறான். அங்கேயும் அவள் இல்லை. அந்த நர்ஸு வந்து அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுட்டாங்களா, அவளை காப்பாற்றி மறைச்சி வச்சுட்டாங்க. அப்போ அந்த டாக்டர் கேட்குறாங்க, நீங்கள் யார், நீங்கள் ஏன் அவளை தேடுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க வந்து என் ஒய்ஃப் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு அவளுக்கு சின்ன பிரச்சனை, அதனால ஓடி வந்துட்டா அப்படின்னு இவன் சொல்கிறான். அப்போ அந்த டாக்டர் சொல்கிறாங்க, நாங்கள் தான் காப்பாற்றி அவளை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இவன் என்ன செய்யறான்னா ஃபேஸ் மாஸ்க்கை போட்டுட்டு அந்த ஸ்டாஃப் ரூமுக்குள்ளே போய் தூங்கி இருக்கிறவளை எழுப்பி விட்றான். நீ எந்திரிச்சு வா, நீ பண்ணதுக்கு நான் பெருசாக பனிஷ்மெண்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி இவன் சொல்கிறான். அப்போ அந்த டாக்டர் உள்ளே வந்து நீங்கள் பேசினது ஃபுல்லாக இங்கே ரெக்கார்ட் ஆயிடுச்சு, இங்கே பாருங்க போலீஸ் வந்திருக்கான் பாருங்க. அப்போ அவன் ஒய்ஃபு கிட்ட சொல்கிறான், நான் அப்படிலாம் இல்லை இல்லை நீ சொல்லு போலீஸ்காரன்ட்ட சொல்லு அப்படின்னு இவன் சொல்கிறான். நான் உன்னை மிஸ் பண்ண மாட்டேன், உனக்கு ஜெயில் தான் இடம் அப்படின்னு சொல்லி போலீஸ்காரனை வந்து பிடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறான். கடைசி நேரத்தில் கூட அவன் ஒய்ஃபை பார்த்து I love you I love யூன்னு சொல்லிட்டு போகிறான். அந்த டாக்டர் சொல்கிறாங்க, இனிமேல் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம், don't ஃப்ரீயா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பொண்ணு சந்தோஷத்தில் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறா.